Hello friends, welcome to Learner channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பூரண கொழுக்கட்டை. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து பாகு வந்து தனியாக காய்ச்சி எடுத்து வடிகட்டி வச்சுருந்தேன். அந்த பாகு நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றி அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வரட்டும். ஓரளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நுரைச்சி வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் தேங்காய் ஃபஸ்ட்டே துருவி வச்சுட்டேன். இப்போ அந்த தேங்காய் பூ அந்த ஜீராவில் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க, கைவிடாமல் கலந்துக்குங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, நம்ம கிண்ட கிண்ட அது நல்லா இறுகி வந்துடும் பாகு. அது கூடவே நான் நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருந்தேன் மல்லாட்டை பயிரை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து கடலைப்பருப்பு வேக வச்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். பூரணம் நான் வந்து மல்லாட்டை பயிர் போட்டு பண்ணியிருக்கேன். அதுக்கு ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிடாதீங்க மல்லாட்டையை, ஒன்றும் பாதியமாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா கைவிடாமல் கலந்துகிட்டே இருங்க. இன்னும் தண்ணியாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, அது நல்லா இறுகிடும். இப்போ ஃப்ளேவருக்காக நான் வந்து ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் இறுகின தன்மை வந்திருக்குது, அது தண்ணி நல்லா ஈத்துக்கும். இப்போ நல்லா கெட்டி ஆகிடுச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததோட இப்போ நல்லா கெட்டி ஆகிருக்கு. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டு அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பூரணம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். இது நாங்கள் வீட்டில் அரைச்ச மாவு தான், அரிசி மாவு. அது கூடவே உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன், சால்ட்டு. இப்போ நல்லா சூடு தண்ணி, நல்லா கொதித்து வா வச்சுருக்க தண்ணியை எடுத்து நான் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை, நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. அது கை வச்சிங்கன்னா ரொம்ப சுடும், அதனால் கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தண்ணி கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா சுட தண்ணி தான் ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொழுக்கட்டை அவ்வளோ சாஃப்டாக இருக்காது. கொஞ்சம் நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணுங்கள், கலந்து விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் மூடி வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சுருக்கேன். இப்போ நல்லா திறந்து பார்க்கலாம். பாருங்கள், அந்த தட்டில் அந்த தண்ணியோடு இருக்கும் பாருங்கள். அவ்வளோ சூடாக நான் ஊற்றிருக்கேன். அந்தளவுக்கு சூட்டில் தான் ஊற்றணும். நீங்களும் ஊற்றினா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. இப்போ நம்ம கை வச்சு பிசைஞ்சு பார்த்துக்கலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் கொழுக்கட்டை மாவை.
பாருங்கள், நான் கொழுக்கட்டைக்கு மாவு நம்ம பிசைஞ்சிட்டேன். அடுத்து நம்ம பூச இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இலையில தான் நம்ம கொழுக்கட்டை எடுத்துக்க போகிறோம். இப்போ நல்லா தட்டி எடுத்துக்கலாம். அந்த இலையில பூவரச இலைன்னு சொல்லுவாங்க அந்த இலை, அதில் தான் நான் கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா தட்டிட்டு அதில் மேலே பூரணத்தையும் வச்சுட்டு இப்போ அந்த அந்த சைடு நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் மூடிட்டேன் பாருங்கள், நல்லா க்ளோஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு கொழுக்கட்டை நான் ரெடி பண்ணுறேன் பாருங்கள். அதை நல்லா தட்டிட்டு நடுவில் பூரணத்தை வச்சுட்டு ரெண்டு சைடும் நல்லா மூடி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இப்போ கையில் பால் மாதிரி ரெடி பண்ணுறேன். கையில் நல்லா உள்ளங்கையில் மாவு கொஞ்சமாக எடுத்து நல்லா தட்டி எடுத்துகிட்டு நடுவில் பூரணத்தை வச்சுட்டு நம்ம பால் ஷேப்லேயும் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்கள், இப்போ அந்த ஷேப்பு நல்லா ரெடி ஆகிடுச்சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சி. இப்போ அதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லா கொழுக்கட்டையுமே பிடிச்சிட்டு வரேன் பாருங்கள். இப்போ நான் எல்லா கொழுக்கட்டையுமே ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தை நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு அது மேலே இட்லி பிளேட் வச்சு துணி கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் எண்ணெய் தடவை கூட வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நான் பிடிச்சி வச்ச கொழுக்கட்டை எல்லாத்தையுமே எடுத்து வச்சிடுறேன். இலையில பண்ணது, வாழை இலையிலையும் பண்ண ஒரு நாலு மட்டும் பண்ணேன். எல்லாத்தையுமே எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே எடுத்து அடுக்கிறேன் பாருங்கள், கொழுக்கட்டை எல்லாத்தையுமே. இப்போ நான் வச்சுட்டேன். மேலே துணிலாம் இருந்துச்சுல்ல, அந்த ஓரம் துணிலாம் அதெல்லாம் எடுத்து நடுவில் விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன் இட்லி மூடி போட்டு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா கொழுக்கட்டை நல்லா ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பூரண கொழுக்கட்டை பாருங்கள், இலையில இருக்கிறது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது. Thank you for வாட்சிங்.